ஓம் ஸ்ரீ மகாமாரம்பிகாயை நமஹ.
नमः। ஓம் தேவதேவோத்தமா தேவதா சர்வமே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா தஜாவஜீ பவ மந்திரபுஷ்பப்ரிஜே மந்திரபுஷ்பம் அவதாரதா.
ஓம் யோபாம் புஷ்பம் வேத
உபவான் பிரஜாவான் வசுமான் பவதி.
வசுவான் வஜாவான் வசுவான் பவதி.
சந்திரமா வா அபாம் புஷ்பம்
உபவான் பிரஜாவான் வசுமான் பவதி.
வசுவான் வஜாவான் வசுவான் பவதி.
ய ஏவம் வேத
யோ வாமாயதனம் வேத
யோ வாமாயதனம் வேத
ஆயதனவான் பவதி.
அக்னிர்வா அபாமாயதனா
ஆயதனவான் பவதி.
ஆயுதனபான் பவதி.
வாயுர்வா அபாமாயதனா
ஆயுதனபான் பவதி.
ஆயதனவான் பவதி.
असौ वैरपन्नमामायतना
ஆயதனவான் பவதி.
ஆயுதனபான் பவதி.
आपो वै संवत्सरस्यायतना
ஆயதனவான் பவதி.
ஆயுதனபான் பவதி.
य एवं वेदाजोत्सनामं प्रतिष्ठितां वेद.
योऽप्सुनामं प्रतिष्ठितां वेद प्रत्येव तिष्ठति.
பிரதிஷ்டதே.
या देवी सर्वभूतेषु मारिरूपेण संस्थिता.
नमस्तस्यै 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 नमो नमः.
शीतला महामारीम्बिकाजी नमः. वेदोत्ते मन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि. चतुर्वेदप्रजा चतुर्वेदम् अवधारजा ऋग्वेदम् अवधारजा.
ॐ अग्निमेळ पुरोहितं यज्ञस्य देवमृत्विजं होतारं रत्नधात मम.
ॐ सञ्च मे मयश्च मे प्रियञ्च मे नु कामश्च मे कामश्च मे सोमनसश्च मे भद्रञ्च मे श्रेयश्च मे वस्यश्च मे यशश्च मे मे प्रियङ्गवश्च मे नवश्च मे श्यामागाश्च मे नीभाराश्च मे.
காமச்ச மே சோ பத்ரம் மே வஸ்யச்ச மே ஜத மே த்ரி
ॐ शान्तिः शान्तिः शान्तिः. यजुर्वेदप्रजा यजुर्वेदम् अवधारजा.
ॐ इषेत्वार्जेत्वा वायवस्थो वायवस्तदेवोऽस्तपिता प्रार्पयतु श्रेष्ठतमाय कर्मणे.
வாயவஸ்தோ வாயவஸ்தோ தேவோ வஸ்ஸபிதா பிரார்ப்பயதோ தேஷ்டதமாய கர்மணே.
त्र्यम्बकं यजामहे यजामहे त्र्यम्बकं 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 यजामहे सुगन्धिं त्र्यम्बकमिति त्रिगतः सुवार्द्रेशा आयीषान्नामा इन्द्राः तास्तु ओवाह हौवा असे.
ॐ शीर्षम् अवधारजा.
ॐ षण्णो देवीर्वष्टया भवन्तवीतये अन्यमाहवनीयं व्रणीय
स्तोत्रं हुत्वा आग्नेयं वा ददाति.
नगदस्योन्यमग्निं व्रणयति. स्फुटमदोदुकं कठिनविघ्नविच्छेदकं समस्तबलदायकं सकलदेवतानायकं நமாமி கணனா.
கணாபத்யம் சமர்ப்பயாமி. ஸ்காந்தப்ரியே ஸ்காந்தம் அவதாரஜா.
கல்பத்ரமம் பிரணமதா கமலாருணாபம் ஸ்கந்தம் புஜத்வயமனாமயம் ஏகவக்ரம் கார்த்தியாயனே சுதமகம் கடிமத்தபாபம் கௌபீனதண்டர தட்சிணாகஸ்தமீடே.
ஓம் தேவதேவோத்தமா தேவதா சர்வபூமே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா சிவகாமகப்ரியே சிவகாமம் அவதாரஜா. காமிகம் யோகஜம் சிந்தியம் காரணம் அஜிதம் ததா.
சிந்தியம் காரணம் அஜிதம் ததா தீத்னம் சூக்ஷ்ம சகஸ்ரஞ்ச அம்சுமான் சுப்ரபேதகம் விஜயம் சைவ நிஸ்வாசம் ஸ்வயம் புவமதானலம் வீரம் சரவணம் விமலம் ததா சந்திரஜானஞ்ச பிம்பஞ்ச புரோத்தீதம் லலிதம் ததா சித்தம் சந்தான சார்வோக்தம் பரமேஸ்வரம்
தேவதேவோத்தமா தேவதா சர்வபூமே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா வில்லமகாத்ய பிரியே
த்ரியாயுதம் திருஜன்மபாவ சம்காரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம்.
ஓம் தேவதேவோத்தமா தேவதா சர்வபூமே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா ராமாஜன பிரியே ராமாஜனம் அவதாரஜா.
சாந்தாகாரம் புஜகஜயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாகாரம் கணகதிருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவகரம் சர்வலோகைகநாதம்.
ராமாஜ ராமச்சந்திரா
அனாய சாதூனாம் விநாசாய சதுத்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே.
ஓம் தேவதேவோத்தமா தேவதா சர்வபூமே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா ஜஜா விஜயீ பவ சிவத்தியான பிரியே சிவத்தியானம் அவதாரஜா.
சாந்தம் பத்மாசனஸ்தம் ஷடிதரமகுடம் பஞ்சவக்திரம் திரிநேத்திரம் சூலம் வஜ்ரம் ஜகட்கம் வருஷமபயதம் சவ்யபாஹே வஹந்தம் நாகம் வாசஞ்சகண்டாம் பிரளயவதவஹம்.
எந்நாட்டவர்க்கும் விரிவா போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு புகலியர்கோன் பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி.
அரோஹரா.
ஆளிமிசை கல்மிதப்பில் அணிந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள்கள் போற்றி போற்றி.
திருஞான சம்பந்த பெருமான் அருளிய திருமுறையிலிருந்து ஒரு விண்ணப்பம். ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே.
வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. திருநாவுக்கரசு பெருமான் அருளிய திருமுறையிலிருந்து ஒரு விண்ணப்பம். செந்தாம்பாளையம் சீதலாபுரம் வடிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொல கற்றுணை பூட்டியோர் கடலினில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே. நற்றுணையாவது நம சிவாயவே. சுந்தர சுந்தரமூர்த்தி சுவாமி அருளிய திருமுறையிலிருந்து ஒரு விண்ணப்பம். செந்தாம்பாளையம் அருள்மிகு சீதலா பரமேஸ்வரி மகா அம்மனுடைய திருச்சபைகளுக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தாள் மறவாதை நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் தென்னை வெண்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அத்தா எனக்கினி ஆளாயினில் அல்லேல் எனலாமே. தில்லை வாழந்தனர் தம் அடியார்க்கும் அடியேன் திருநீல கொண்டத்து கயவனார்க்கடியேன்.
அந்த நர்தம் அடி திருநீல குண்டத்துக்கு எவனேன்
தில்லை வாழந்தனர் தம் அடியார்க்கும் அடியேன் திருநீல கண்டத்து குயவனார்க்கடியேன்.
அடியேன் இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன்
இல்லை ஏ என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இல்லை ஏ என்னாத இயற்பகைக்கும் அடியேன்.
என்னாத இயற்பகைக்கும் அடியேன் குடிமாறன் யார்க்கும் அடியேன் மாமிக வல்லமைய பொருளுக்கடியேன் வெல்லு மாமிக வல்லமை பொருளுக்கடியேன்
இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லும் மாமிக வல்லமை பொருளுக்கடியேன். வெல்லும் மாமிக வல்லமை பொருளுக்கடியேன். விரிபொழில் சூழ்குன்றையார் விரல் மிண்டற்கடியேன்.
ஏன்
அள்ளி மென் முல்லை மந்தாரமர் நீதிக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
ஆரூரில் அம்மானுக்காளே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவாசகத்திலிருந்து ஒரு வாசகம். செந்தாம்பாளையம் அருள்மிகு சீதலா பரமேஸ்வரி மகா அம்மாரினுடைய திருச்சபைகளுக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. பால்நைந்தோட்டும் தாயினும் சாலப்பறிந்து பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உவப்பில ஆனந்தமாய சிக்கனப் பிடித்தே நிங்கெழுந்தருளுவது இனியே. திருவிசைப்பா. ஒளிவளர் விளக்கே உவப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள் மணிக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே ஆனந்த தில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகளம் பொன்னின் புவனையெல்லாம் விளங்க அண்ணனடை மடவால் அடியோமக்கருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறிதந்த பித்தற்கு பல்லாண்டு கூறுதுமீ. வாழ்த்து. வான்முகில் வளாது வீக மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அந்தாதி. தயே ஒளிரும் மணிபணிந்த பணியே அணியும் மணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியே நின்னொருவரின் பத்மபாதம் பணிந்த பின்னே. களையாத கல்வியும் குறையாத வயதும் களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஓர் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாடி அரிதுயலும் மாயனது தங்கையே ஆதிக்கடபூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. கந்தர் அலங்காரம். செந்திவேலணி சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய்.
வேலணி சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய்.
ஆடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய்.
ஆடும் பணிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய்.
தேடும்
தேடும் கயமான் முகனை தெருவில் சாடும் தனியானை சகோதரனே.
உருவ
உல்லாச நிராகுலயோக இத சல்லாப வினோதனு நீயலையோ. எல்லாம் மறையன்ன இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் மார்கலன் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையும். யானோ மனமோ என யாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. அருவாயுளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாயொளியாய்.
அருவாயுளதாய் மாறுவாய் மலராய் மணியாயொளியாய்
கருவாயுயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
திருப்புக
சார்பௌம அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய மகாகணபதிக்கு பிரியமான அம்சத்துனிராகம் அவதாரய. தேவதேவோத்தமா தேவதா சார்பௌம அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய சிவ.
தேவதை.